அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நமக்கு கடவுளினுடைய அருள் நம்ம கூடயே இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு ஆர்வம் தாங்க. நமக்கு தெரியாமலேயே சிவபெருமானுடைய திருவருள் நம்மோடு பயணம் செய்கிறது அப்படின்னு சொல்கிறத நமக்கு ஒரு சில அறிகுறிகள் மூலமாக உணர முடியும்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். சிவனுடைய அருள் இருந்தாலே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது, என்னைக்கும் நமக்கு பாதுகாவலாக இருப்பார் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. அப்படி சிவனினுடைய அருள் அமைய பெற்ற நபர்கள் யார், நமக்கு என்னென்ன அறிகுறிகள் வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கும்போதே தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த அறிகுறிகள் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு கடவுளினுடைய அருள் இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறு கிரக நிலைகளின் மாற்றத்தால் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? இதையெல்லாம் தீர்க்கிறதுக்கான தீர்வு என்ன, வழி என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். தெய்வங்கள் கனவுல வர்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு இந்த தெய்வத்தை நான் இந்த ஒரு அலங்காரத்தில் நான் பார்த்தேன், என் வீட்டுக்கு வர்றது போல பார்த்தேன், என்கிட்ட அந்த கடவுள் பேசுறது போல கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் யாருடன் அதிகமாக பேச விரும்புகிறாரோ அவர்களுக்கு மட்டும்தான் இது போல கனவுகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ சின்னங்களான சிவலிங்கம், திரிசூலம், பாம்பு, நந்தி இது போன்றவை கனவில் வந்தால் இறைவனுடைய அருள் நமக்கு முழுமையாக இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. சிவ தாண்டவம் கனவில் வந்தால் உங்களுடைய போராட்டங்கள் நீங்கி வெற்றி அடைய போறீங்க அப்படின்னு அர்த்தம். சிவலிங்கத்தை கனவில் கண்டா உங்களுடைய முற்பிறவி சிவ வழிபாட்டோடு தொடர்பு இருக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிவனுடைய இந்த அடையாளங்களை நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா சிவனுடைய அருள் நமக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இனிமே இது வரைக்கும் நான் கவனிச்சதில்லை அப்படின்னா இனிமே கவனிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதே போல தனியாக அமைதியாக அமர்ந்திருக்கும் போது எங்கிருந்தோ ஒரு மணியோசை, சந்தனம், சாம்பிராணி, கற்பூர மணம் அடிக்கடி வர்றதா உணர்றீங்களா? ஆனால் அருகில கோவிலோ பூஜையோ எதுவுமே இல்லை, எதுவுமே நடக்கலை அப்படின்னா தெய்வீக அனுபவங்களை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே கடவுள் கொண்டு வருகிறார் என்றால் இறைவன் உங்களோடு இருக்கிறதா தானங்க அர்த்தம். அதுதானே அறிகுறி. அதனால் கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களோடு இருக்கிறார், உங்களுடன் பயணம் செய்கிறார். சிவபெருமானுடைய அருளை நீங்க முழுமையாக பெற்றிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம்.
அதே போல திருநீரு, ருத்ராட்சம் போன்ற சிவ சின்னங்கள் மீது உங்களுக்கு அதிகமான ஈர்ப்பு வருதா? அதாவது யாரும் கொண்டாந்து கொடுக்கல, இதன் யாரும் அதோட மகிமையை சொல்லலை, ஆனாலும் உங்களுக்கு திருநீரு, ருத்ராட்சம், சிவனுடைய சின்னங்கள் இது மேலே ரொம்ப ஒரு ஆசையும் ஒரு ஈர்ப்பு வருது. ஒரு சிலர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உடம்புல வந்து சிவபெருமானுடைய படத்தை வரைஞ்சிக்கிறது, அதே போல் அவங்களுக்கு தானாகவே சிவனையே எண்ணி இருக்கிறது, சிவன்தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பற்று வர்றது, திருநீரை வந்து உடல் முழுக பூசிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருள் அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். உலக பற்றை விலக்கி ஞானத்தை நோக்கி பயணிக்க துவங்கிவிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இதே போல் எதிர்பாராத சமயங்களில் உங்களுக்குன்னு ஒரு உதவி வரும். அதாவது நீங்கள் ஒரு பிரச்சனையில் சிக்கி இருக்கும்போது யாரிடமும் உதவி கேட்பது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் தவிப்பீங்க. எதிர்பாராத ஒருவர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வராங்க. இது கண்டிப்பாக அந்த கடவுள் உங்கள் கூட பயணிக்கிறதுக்கான ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பாக வயதானவங்க சரியான வழிகாட்டுவது, மேலும் மாடு, நாய்கள் போன்ற விலங்கினங்கள் உங்களுக்கு உதவினா அவர்கள் இறைவனால் அனுப்பப்பட்டவர்களாகவோ அல்லது இறைவனே உங்களுக்காக அவர்கள் வடிவத்தில் வந்திருக்கலாம் அப்படின்னு கூட அர்த்தப்படுது. அதாவது மனிதர்களை விட இது போன்ற உயிரினங்களுக்கு சக்தி அதிகங்க. அதாவது ஒரு பசுமாடு உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது, எப்போ பாரு உங்களை முட்டுறதுக்காக வரல, ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக முயற்சி பண்ணுது. அதே போல் நீங்கள் கொடுக்கக்கூடிய பழம், காய்கறிகள் இதையெல்லாம் அந்த பசுமாடு விரும்பி உண்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அடிக்கடி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அதே போல் நாய்கள், காகம், பல்லி இது போன்ற உயிரினங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒன்று விளக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உயிரினங்களுடைய வடிவில் அந்த கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்காரு. அது நல்லதாக கூட இருக்கலாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த கடவுளினுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதே போல் திடீரென உங்களுடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஒரு காலத்தில் நீங்கள் மிகவும் கோவப்படுறவராகவும் சிறிய விஷயங்களுக்கு கூட பயப்படுறவங்களாகவோ, ஆனால் உங்களுக்குள்ள விவரிக்க முடியாத அமைதியையும் தைரியத்தையும் இப்போ நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா இறைவன் பார்த்து கொள்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா சிவன் உங்களிடம் இருக்கிறார் அப்படின்னு தாங்க அர்த்தம். இதை விட இன்னும் என்ன வேணும்? கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தங்களுக்கு தானாக அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வருது அப்படின்னு சொன்னாலே நமக்கு பக்கபலமாக, நமக்கு பாதுகாவலாக இறைவன் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம்.
இதே போல சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிட்டால் சிவ குணங்களான கருணை, பார்க்கக்கூடிய உயிர்களிடத்துல அன்பு, இரக்கம் ஆகியவை ஏற்பட துவங்கும். இயற்கையினுடைய அழகை முன்பை விட இப்போ நீங்க அதிகமாக ரசிக்க துவங்குவீங்க. இதெல்லாம் சிவனுடைய கருணையால ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் கண்டிப்பா உங்களுடன் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு மிக பெரும் உதாரணம். இதே போல் உங்களுக்கு சோதனைகளும் அதிகரிக்கும். எல்லா நேரத்துலையும் நம்ம இப்படியே இருப்போம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு சோதனைகளும் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது இறைவனை குறை கூறாமல் நம்மளுடைய கர்ம வினைகள் நம்மை விட்டு போகிறது, இறைவன் சோதித்தாலும் கைவிட மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையும் இறை பக்தியும் அதிகரிக்கிறது என்றால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால் இறைவனுடைய அருள், இறைவனுடைய சக்தி எப்போதுமே அவர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மிக பெரும் நல்லது. அதே போல் நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் தைரியத்தோடு இருக்கலாம். கஷ்டம் என்கிறது எல்லாருக்குமே வருங்க. கடவுள் நம்ம ஒரு சோதனை கொடுக்குறாரு, சோதிக்கிறாரு அப்படிங்கும்போது கஷ்டம் உங்களுக்கு தானாக வரும். ஆனால் அந்த எந்த வழியாக வந்ததோ அந்த வழியாகவே உங்களை விட்டு தானாக விலகி போகும். அதனால் நீங்கள் பயந்துக்கிற மாதிரி வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. அப்படி நீங்கள் ஒரு முக்தி நிலையை அடையிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அது மிக பெரும் ஒரு முக்தி நிலையாக கடவுளிடம் அடையக்கூடியதாகத்தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடாத கஷ்டங்கள் எல்லாமே நடக்கும். அவர்களுக்கு அந்த கடவுளினுடைய ஒரு அருள் பக்கத்தில் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொன்னாலும் கூட எல்லோரும் சிவபெருமான மனமுருகி வழிபடுறது கிடையாதுங்க. சில பேருக்கு சிவபெருமான் பிடிக்கும், சில பேருக்கு விநாயகர், சில பேருக்கு பெருமாள், சில பேருக்கு அம்மன் சாமி பிடிக்கும். அந்த வரிசையில் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்கள் அப்படின்னு இந்த பூலோகத்தில் இந்த மாதிரியான பட்டியல்களை நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டு பக்கத்திலேயே பழமையான சிவன் கோவில் இருக்கும். அங்கே நாம் நினைத்தா தினமும் கூட போய் சிவபெருமானை பார்க்கலாம். ஆனால் வீட்டில் வேலை இருக்குது, நம்மளால் போக முடியல, சிவனை தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை அப்படின்னு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருந்தாலும் சில பேருக்கு சிவனுடைய பிரசாதம் வீடு தேடி வரும். இன்னைக்காவது கோவிலுக்கு வா என்று பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க உங்களை கோவிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. அதுதான் சிவனுடைய செயல். அப்போ உங்களுக்கு அந்த சிவபெருமானுடைய ஆசி முழுமையாக கிடைத்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். பிரதோஷ வழிபாடு அன்னைக்கு தவறாம நீங்க போய் சிவபெருமான தரிசனம் செய்து வழிபட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா சிவனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தினந்தோறும் நெற்றியில விபூதி பூசி சிவ சிவ என்று சொன்னா சிவபெருமான் உங்களோடு தான் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதே போல விஷ ஜந்துக்கள், விஷப்பூச்சிகள் அல்லது நாய், குரங்கு, பாம்பு அப்படின்னு ஏதோ ஒரு மிருகம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களை கடிக்க வருகிறது என்றால் நம்மளுடைய கதை இன்றோடு முடிந்தது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த விஷ ஜந்து நம்ம அருகில் வந்து கடிக்காமல் விட்டுட்டு போகுது அப்படின்னு சொன்னால் கடைசி நேரத்தில் தப்பி இருப்போம். அந்த அதிசயத்தை சிவபெருமானால் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். சிவன் கோவிலுக்கு யாரெல்லாம் அடிக்கடி போயிட்டு சிவலிங்கத்தை வழிபட்டுட்டு வர்றாங்களோ அவர்களுக்கு எல்லாம் சிவபெருமானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கிறதாகத்தான் அர்த்தம். இப்படி சிவன் நம்ம கூடவே இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுடைய அருள் நம்முடன் தான் இருக்கிறது அப்படிங்கிறத உணர வைக்கக்கூடிய, மிரள வைக்கக்கூடிய அறிகுறிகளை எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.